Thalapathy Vijay நடித்த வேட்டைக்காரன் படத்தில் அப்பா விஜயுடன் இணைந்து நடனமும் ஆடியிருப்பார். எனவே கண்டிப்பாக எதிர்காலத்தில் ஜேசன் நடிகராக களம் இறங்குவார் என்றே எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அவரோ இயக்குநராக மாறி எல்லோருக்கும் ஆச்சரியம் கொடுத்தார். லைகா தயாரிப்பில் சந்தீப் கிஷன் ஹீரோவாக நடிக்கும் படத்தை விஜயின் மகன் ஜேசன் சஞ்சய் இயக்கி வருவதாக அறிவிப்பு வெளியானது. மேலும் சந்தீப் கிஷனின் பிறந்த நாளை முன்னிட்டு வெளியான மேக்கிங் வீடியோவை பார்த்த ரசிகர்கள் ஜேசன் சஞ்சய் ஹீரோவாக அறிமுகம் ஆகியிருக்கலாம் என்றும் தமிழ் சினிமாவிற்கு ஒரு நல்ல இளம் நடிகர் கிடைத்திருப்பார் என்றும் கூறி வருகின்றனர். இந்த படம் பற்றி பெரியதாக எந்த அப்டேட்டும் இதுவரை வெளியாகவில்லை. ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுக்கப்பட்ட சில புகைப்படங்கள் மட்டுமே வெளியானது. மேக்கிங் வீடியோ ஒன்றையும் வெளியிட்டார்கள். தற்பொழுது இந்த படம் தொடர்பான அப்டேட்டுகள் வெளிவர துவங்கி இருக்கிறது. இந்த படத்தின் படப்பிடிப்பு பல இடங்களில் நடைபெற்று வருகிறது. செப்டம்பர் மாதத்தில் இப்படத்தின் டைட்டில் டீசரை வெளியிட திட்டமிட்டு இருக்கிறார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. ஜேசன் சஞ்சய் படத்திற்கு கண்டிப்பாக விஜயின் ரசிகர்கள் ஆதரவு கொடுப்பார்கள். அதே நேரம் ஒரு இயக்குநராக ஜேசன் சஞ்சய் என்ன செய்திருக்கிறார் என்பதை பார்க்க அவர்கள் ஆவலாக இருக்கிறார்கள். இந்த நிலையில் இன்னொரு ஸ்பெஷலாக இந்த படத்தில் விஜய் ஒரு பாடலை பாடியிருப்பதாகவும் சில தகவல்கள் வெளியாகி வருகின்றன. Jananayagan படத்திற்கு பிறகு எந்த படத்திலும் நடிக்க மாட்டேன் என கூறியிருந்தார் விஜய். தற்பொழுது மகனுக்காக இந்த முடிவை மாற்றியுள்ளாரா? இதனால் ஜேசன் சஞ்சய் மிகவும் நெகிழ்ந்து விட்டதாக செய்திகள் வெளியாகின்றன. இந்த படத்தில் மகனுக்காக கேமியோ ரோலில் நடித்தால் ரசிகர்களுக்கு சம கொண்டாட்டம் தான். ஜேசன் சஞ்சய் இதுவரை தனது தந்தையின் நிழலில் தனது முதல் படத்தை பண்ண வேண்டும் என நினைக்கவில்லை. தொடர்ந்து தனியாகவே முயற்சித்து வருகிறார் ஜேசன் சஞ்சய். இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா உள்ளிட்ட ப்ரமோஷன் நிகழ்ச்சிகளுக்கு விஜய் வருவாரா என்கிற கேள்வியும் எழுந்துள்ளது. கூடிய சீக்கிரத்தில் படம் ரிலீஸுக்கு ரெடியானதும் அது தொடர்பான தகவல்கள் வெளியாகும்.